இந்த காயை வந்து கிராமத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. இதுதாங்க மெழுகு பீர்க்கன். எங்கள் ஊரில் வந்து இதை நுரைபீர்க்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காயை வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும்போது பறிச்சோம்னா கடைஞ்சி சாப்பிட நல்லா இருக்குங்க. இது முத்தின ஸ்டேஜில் வந்து நல்லா காய விட்டுட்டுங்க. அந்த காயை பறிச்சா அதன் உள்ளே இருக்கிற சீட்ஸும் நமக்கு யூஸ் ஆகும். அதன் மேல் உள்ள நம்ம சாப்பிட்ற அந்த பகுதி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் ப்ரஷ் மாதிரி இருக்குங்க. இந்த ப்ரஷ்ஷை வந்து நம்ம வச்சுட்டு நம்ம உடலை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்கின்னுக்குமே நல்லது தாங்க இந்த ப்ரஷ்ஷு. இப்போ வந்து இது நிறைய நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்குதுங்க. ஆன்லைன்லேயும் கிடைக்குது. ஒரு காய் வந்து இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கொடுக்குறாங்க. இந்த விதை கிடைச்சா நம்ம வாங்கி போடலாங்க. நிறைய காய்கள் வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போதாங்க எனக்கு இந்த சீட்ஸ் கிடைச்சிருக்கு. ஆனால் மேலே வந்து நான் கையில் தாங்க உடைச்சி பார்த்தேன். உடைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அந்த கல் வச்சு கொட்டி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க. ஆனால் சீட்ஸ் நிறைய இருக்குங்க. எங்களுக்கு அந்த ஓப்பன் ஆகி கா கா ரொம்ப காஞ்சி போய் சீட்ஸ் தான் கொட்டிடுச்சாட்டிருக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் தாங்க சீட்ஸ் இருந்தது. இதையும் நான் நம்ம Magizhvanamத்தில் வேலிகளில் போட்டு பார்க்கணுங்க. போட்டோம்னா நிறைய காய்கள் வரும். பார்க்கலாங்க. அதுக்காக தான் இது வாங்கியிருக்கேன். பார்க்கலாம், போட்டுட்டு எவ்வளோ காய்கள் வருது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஆனால் இது எல்லா இடமுமே வரக்கூடிய காய் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.